Bison நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது.
மேல மேல போகணும், அந்த டாப்புக்கு போகணும், உச்சத்துக்கு போகணும். அப்பதான் நாமெல்லாம் இங்க ஒரு ஆளாவே தெரியும்.
பசுபதி பாண்டியன் அவர்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்கல்ல சார், ஸோ அவரை பற்றின ஒரு விஷயமும் இந்த படத்தை நீங்கள் அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்களா, அதை நீங்கள் எப்படி அது என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் நான் அவர் 2012 மரணம் அடைகிற வரை என்னோட தொடர்பில் தான் இருந்தார். சென்னை வருகிற போதெல்லாம் என்னை பார்ப்பார். நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்புக்கான பிஆர்ஓவே நான் தான் பசுபதி பாண்டியனுக்கு. பசுபதி பாண்டியன் ஒரு தேவேந்திர குல வேளாளர்களுக்கான ஒரு தலைவர். அதை தாண்டி அவர் ஒரு தமிழ் தேசியத்தினுடைய தலைவராக நெடுமாறன் கூட இணைந்தார். ராமதாஸுக்கு தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகளும் ஆதரவுகளும் இளைஞர்களும் தேவைப்பட்டது. இப்படி தேவைப்படுகிற பொழுது பசுபதி பாண்டியனுக்கு இன்னொரு பெரிய கரை என்னன்னா, பண்ணையார் மூலக்கரை பண்ணையார் வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா அவர் ஒரு பண்ணையார். தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் பல நூறு ஏக்கருக்கு சொந்தக்காரர். கூலி தகராறில் அவர் கொல்லப்பட்டார். தேவேந்திர குல வேளாளர் நாடார் இரண்டு பேருக்குமான சண்டை. வெங்கடேஷ் பண்ணையாருடைய அப்பா கொலை. இப்படி தொடர்ந்து நடக்குது. அந்த குடும்பம் பசுபதி பாண்டியனை குறிவைக்கும். பசுபதி பாண்டியன் ஆதரவாளர்கள் பண்ணையார் குடும்பத்தை குறிவைக்கிறார். இரண்டு குடும்ப சண்டை, இரண்டு சமூக சண்டையை. இரண்டு சமூகங்களுமே தமிழ் சாதி தான், ரெண்டு பேருமே தமிழர்கள் தான். இரண்டு சமூக தலைவர்களையும் ஒன்றிணைத்து இதை சமாதானப்படுத்துவதற்கு இங்கே யாருமே இல்லை. அதான் வேதனை, அதை விட வேதனை. பல உயிர்கள் ரெண்டு தரப்புமே இழந்திருக்கு.
இழந்திருக்காங்க.
நீங்கள் பசுபதி பாண்டியனை குறிவைத்து பசுபதி பாண்டியன் மனைவி கொல்லப்பட்டார். முதல் முறை பசுபதி பாண்டியனை குறிவைக்கப்பட்டு மயிரலையில் உயிர் தப்பினார். அந்த இளைஞர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி வந்திருக்கு. நம்ம அண்ணா திருமா சொன்னதை போல அடங்க மறு, அத்து மீறு, தீமிரி எழு, திருப்பி அடி, அடிச்ச நீ அடியா, அடியில வாங்கிட்டு வராத.
திமிரி எழு.
வடக்க தலித் இளைஞர்கள் எழுச்சி, தெற்கே தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுடைய எழுச்சி. இங்கே திருமாவளவன், அங்கே ஜான் பாண்டி, பசுபதி பாண்டியன். ஒரு காலகட்டத்தில் அவரால் தூத்துக்குடியில் இருக்க முடியல. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் இன்னைக்கு அது வழியாக மாறியதனுடைய விளைவு தான் மாரி செல்வராஜுடைய Bison.
சார், தீபாவளிக்கு இப்போது Bison படம் வரப்போகுது. தீபாவளினாலே திருவிழாக்கு தான். ஏன்னா எல்லாருமே வந்து அந்த டைமில் படம் பார்க்கறது அப்படின்றது ரொம்ப இது. இப்போது Bison படம் மாரி செல்வராஜ் அவரோட இயக்கத்தில் Bison நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு இந்த ட்ரெய்லர்லேயே நிறைய வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கேரக்டர், ஒரு சில கேரக்டர்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது, ஓ இவர் இந்த கேரக்டரை தழுவி இந்த மாதிரியான ஒரு ரோல் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமீர் அவர்களை பசுபதி பாண்டியன் கேரக்டராக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் வந்து கொண்டு வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் அந்த படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க சார். ட்ரெய்லர்லேயே அந்த படம் வந்து ஒரு ஹிட்டாக கொடுத்த மாதிரி இப்போது நிறைய பேர் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த காலத்துலேருந்து வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, பசுபதி பாண்டியன் அவர்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்கல்ல சார். ஸோ அவரை பற்றின ஒரு விஷயமும் இந்த படத்தை நீங்கள் அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்களா, அதை நீங்கள் எப்படி அது என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைம்மா, பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் நான் அவர் 2012 மரணம் அடைகிற வரை என்னோட தொடர்பில் தான் இருந்தார். நானும் அவரும் ஒரே கட்சியில் தொடர்ந்து பயணித்தோம். நான் பத்திரிகை உலகத்துக்கு வந்த பிறகு 95 பத்திரிகை உலகத்துக்கு வந்தேன், 30 வருஷத்துக்கு முன்பு. சென்னை வருகிற போதெல்லாம் என்னை பார்ப்பார். நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்புக்கான பிஆர்ஓவே நான் தான் பசுபதி பாண்டியனுக்கு.
ஓகே.
பத்திரிகையாளர் சந்திப்பில் நடக்கணும்னா எனக்கு ஃபோன் பண்ணிடுவார். அப்போ நான் தான் ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுப்பேன். இது அவர் மரணம் அடைகிற வரை இப்படி தான் நடந்தது. அப்போது பசுபதி பாண்டியனை பற்றி ஒரு கருத்தை சொல்லணும்னா, பசுபதி பாண்டியன் ஒரு தேவேந்திர குல வேளாளர்களுக்கான ஒரு தலைவர்.
ஓகே.
ஆனால் அதை தாண்டி அவர் ஒரு தமிழ் தேசியத்தினுடைய தலைவராக நெடுமாறன் கூட இணைந்தார். இந்த வேலையை யாருமே செய்யலை.
ம்.
நீங்கள் இப்போ பசுபதி பாண்டியன்னா தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் என்பதை தாண்டி நெடுமாறனோட தமிழ் தேசியத்தையும் சம காலத்தில் முன்னெடுத்தார்.
அதுவும் அந்த காலத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை சார்.
பெரிய விஷயம். அதே போல் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அருந்ததியர்களுக்கு கொடுத்ததை போல் 3% ஆமாம் உள் இடஒதுக்கீடு வேணும்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார்.
இடஒதுக்கீடு கொடுத்தாங்களா சார்? ம்.
தொடர்ந்து போராடணும்.
ம். போராளி சார்.
அப்போது அவரை ஒரு கொல்லப்பட்டார், அவருடைய மனைவியும் கொல்லப்பட்டார். இதெல்லாம் அவர் வெடிகுண்டு வீசி இறந்து போயிட்டார், விட்டுட்டு போயிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் அவங்க ஒய்ஃப் தான் இறந்து போயிட்டாங்க.
இல்லை முதல்ல அவர் ஒரு வெடிகுண்டு தாக்குதல் 92 நடந்தது.
ஆ.
அப்படி நடந்த பொழுது அவரை தூத்துக்குடியிலிருந்து கிருஷ்ணசாமியுடைய கோவை சங்கீதா மருத்துவமனையில் வைத்து 9 மாதம் பார்த்தவர் கிருஷ்ணசாமி.
டாக்டர் ராமதாஸ் 15 நாளைக்கு ஒரு கோயம்புத்தூர் வந்துடுவார். அப்போ நான் கோவை மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர்.
ஓகே.
அப்போல்லாம் தொலைபேசினா நீங்கள் லேண்ட்லைன் தான், செல்ஃபோன்லாம் இல்லை. அப்போது தகவல் கொடுத்துருவார். சங்கீதா மருத்துவமனை குனியமுத்தூர்லேருந்து புலிகளெல்லாம் அங்கே வைத்தியம் பார்த்த இடம் அது. காயம்பட்ட புலிகளை பூரா வைத்தியம் பார்த்தவர் கிருஷ்ணசாமி. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சோக கதை இருக்குது.
கதை இருக்கு.
இதுக்கு அத்தனைக்கும் காரணம் கோவை ராமகிருஷ்ணன். புலிகளை வைத்தியம் பார்த்து கோவை ராமகிருஷ்ணனும் நீங்கள் தலைவன் ஆறுசாமியும் தான். இதெல்லாம் பழைய வரலாறு. இவர்கள்லாம் இருக்கும்போது இப்போ கரையான் புற்று வைக்க கருணாகம் பூந்து கொண்டதுங்க மாதிரி இப்போ அதை எவனோ அறுவடை பண்ணிட்டான், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போது பசுபதி பாண்டியனை பொறுத்தவரை பசுபதி பாண்டியன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர்.
ம்.
ராமதாஸுக்கு தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகளும் ஆதரவுகளும் இளைஞர்களும் தேவைப்பட்டது. இப்படி தேவைப்படுகிற பொழுது பசுபதி பாண்டியனுக்கு இன்னொரு பெரிய கரை என்னென்னா, பண்ணையார் மூலக்கரை பண்ணையார், மறைந்த வெங்கடேஷ் பண்ணையார். வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா அவர் ஒரு பண்ணையார், தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் பல நூறு ஏக்கருக்கு சொந்தக்காரர். கூலி தகராறில் அவர் கொல்லப்பட்டார், வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா.
ம்.
அப்போது தேவேந்திர குல வேளாளர், நாடார் இரண்டு பேருக்குமான சண்டை. இது திருப்பி தேவேந்திர குல வேளாளர் உயிரிழப்பு, மீண்டும் வெங்கடேஷ் பண்ணையாருடைய அப்பா கொலை, இப்படி தொடர்ந்து நடக்குது. தொடர்ந்து நடக்கிற பொழுது அந்த குடும்பம் பசுபதி பாண்டியனை குறிவைக்குது. பசுபதி பாண்டியன் ஆதரவாளர்கள் பண்ணையார் குடும்பத்தை குறிவைக்கிறார்கள். இரண்டு குடும்ப சண்டை இரண்டு சமூக சண்டையாக மாறிடுச்சு. இதை இரண்டு சமூகங்களுமே தமிழ்ச்சாதி தான், ரெண்டு பேருமே தமிழர்கள் தான்.
சார், அது அந்த காலத்துல நீங்க சொல்றீங்க சார். இப்போ வரைக்குமே அது தொடர்கதையா தானா சார் இருக்கு?
அதை வேதனை. இதை இரண்டு சமூக தலைவர்களையும் ஒன்றிணைத்து இதை சமாதானப்படுத்துவதற்கு இங்கே யாருமே இல்லை. அதான் வேதனை. அதை விட வேதனை பல உயிர்கள் ரெண்டு தரப்புமே இழந்திருக்கு.
இழந்திருக்காங்க சார்.
அதன் பிறகுதான் நீங்கள் பசுபதி பாண்டியனை குறிவைத்து பசுபதி பாண்டியன் மனைவி கொல்லப்பட்டார்.
ம்.
முதல் முறை பசுபதி பாண்டியனை குறிவைக்கப்பட்டு மயிரலையில் உயிர் தப்பினார். அப்போ தான் கிருஷ்ணசாமி வந்து காப்பாற்றுறார். எங்கே? குனியமுத்தூரில். ராமதாஸ் தான் எல்லாம் பார்க்குறாரு. அப்போ ராமதாஸ் தான் கட்சியில் மாநில இளைஞர் அணி செயலாளர்.
ம்.
கிருஷ்ணசாமி அரசியலுக்கு வருவதற்கு காரணமே பசுபதி பாண்டியன் தான். பசுபதி பாண்டிய மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த பிறகு கிருஷ்ணசாமி கூட்டிகிட்டு போய் அந்த மக்கள்கிட்ட பூரா அறிமுகப்படுத்துகிறார், என்னை காப்பாற்றிய, உயிரை காப்பாற்றிய டாக்டர் கிருஷ்ணசாமி. இதுக்கு நடுவில் மீண்டும் அரசியல் பழிவாங்கல்ல குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார். யார்?
பசுபதி பாண்டியன்.
பசுபதி பாண்டியன். அப்போ அந்த மக்கள் அனாதையாக போயிட்டான். ஜான் பாண்டியன் இருக்கிறார். ஜான் பாண்டியன் அவர் ஒரு சமூக தலைவர். ஆனாலுமே அந்த இளைஞர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி வந்திருக்கு. நம்ம அண்ணா திருமா சொன்னதை போல, அடங்க மறு, அத்து மீறு, தீமிரி எழு, திருப்பி அடி, அடிச்ச நீ அடியா, அடியில வாங்கிட்டு வராத.
திமிரி எழு.
எந்த ஆதிக்க சக்தி உன்னை அடிமைப்படுத்தி உன்னை தாக்குகிறானோ அவனை உன்னுடைய பிறப்பை இழிவாக சொல்லுகிற யாரையும் விட்டு வைக்காத அம்பேத்கர் சொன்னது. அதை வடக்க தலித் இளைஞர்கள் எழுச்சி, தெற்கே தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுடைய எழுச்சி. இங்கே திருமாவளவன், அங்கே ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், அதன் பிறகு கிருஷ்ணசாமி.
ம்.
இந்த எழுச்சி வரும்னு 80களில் நாங்கள் புலிகளுக்கு பின்னால் இருந்த பொழுது புலிகள் கரெக்டாக கணிச்சு சொன்னான், இந்த இனத்தை தொடர்ந்து அடக்கி வைக்க முடியாது, பள்ளர்களையும் பறையர்களையும் தொடர்ந்து அடிமைப்படுத்த முடியாது. அந்த இளைஞன் திமிரி எழுவான், 90 எழுவான், அவர்களை அடக்கவே முடியாது, தலைவர்களாக உருவாவான். இது புலிகள் கரெக்டாக கணிச்சு சொன்னான். அவன் சர்வதேச அரசியலை கணிக்கிறவன், ஜியோ பாலிடிக்ஸை சொல்கிறவன், பூகோள அரசியலை சொல்கிறவன், இந்து கடல் அரசியலை சொல்கிறவன், அட்லாண்டிக் கடல் அரசியலை சொல்கிறவன், உலக நாடுகள் முழுக்க போய் போராடணும் அவன்.
ம்.
புலிகள் எங்கே போராடணும்? ஹமாஸில் போராடணும், பிலிப்பைன்ஸில் போராடணும், உலக நாடுகள் இருக்கக்கூடிய கொரில்லா இயக்கங்களில் பூரா ஊடுருவி இருந்தான். அவன் கணிச்சு அப்படியே வந்தது. அப்போது பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய சொத்து சேர்த்திட்டாரு, பல கோடியை சம்பாரிச்சிட்டாரு, அங்கே 1000 ஏக்கரா நிலம் இருக்குது, இங்கே 300 ஏக்கரா நிலம் இருக்குது, இங்கே தென்னந்தூர் அப்படிலாம் சொல்லவே முடியாது. அன்னைக்கு 10 லட்ச ரூபா வரும், அப்படியே பிரித்து எடுத்துக்க போ. அடுத்து 3 மாதம் போனீங்கன்னா, 3 நாள் போனீங்கன்னா காசு இருக்காது.
சார் அதுதான் சார் தலைவர். அதனால தான் சார் அவர் இப்போ வரைக்கும் பேசப்படுற ஒரு போற்றப்படுற ஒரு தலைவராக தானே சார் இருக்காரு.
அப்போ ஒரு காலகட்டத்தில் அவரால் தூத்துக்குடியில் இருக்க முடியல. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க, புலிகளுக்காக ஆயுதம் கடத்தி கொடுத்தாரு, மத்திய உளவுத்துறை நீ இங்கேருந்து திண்டுக்கல்ல போய் செட்டில் ஆகணும், இங்கே இருக்கக்கூடாதுன்னு.
எச்சரிக்கை கொடுத்துருக்காரு.
ஏன்னா நெடுமாறன் கூட அவர் நெருக்கமாக இருக்கிற பொழுது அந்த புலிகள் தொடர்பும் வந்துடும். அதன் பிறகுதான் அவர் எங்கே வராரு? திண்டுக்கல் வர்றார். திண்டுக்கல் வந்த பிறகும் அவர் அந்த சமூகத்துக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக மாறினார்.
இப்போது நீங்கள் எந்த சாதிக்கும் பாதுகாப்பு வளையமே தேவையில்லை, அவனுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது. ஆனால் பள்ளர்களுக்கு மறைகளுக்கு அங்கீகாரமே இல்லை. எஸ்சிங்கிறான், ஷெட்யூல்டு காஸ்ட், ஒடுக்கப்பட்ட சமூகங்கிறான். இதை எடுக்கணும் முதல்ல. இந்த எஸ்சி பட்டியலை பட்டியல் வெளியேறதான் அந்த இளைஞன் பூரா கேட்குறான், எங்களுக்கு சோறு வேண்டாயா, மானம் வேணுமையா, எங்களை எஸ்சின்னு சொல்லாத, எங்களையும் தமிழர்களாக இணைத்துக்கொள், தமிழ் சாதியாக இணைத்துக்கொள். சனாதனம் ஏற்றுக்கொள்ளவே மறுக்குது. நீ எஸ்சி எஸ்சி ஒடுக்கப்பட்டவன், ஷெட்யூல்டு காஸ்ட். ஷெட்யூல்டு காஸ்ட் என்னவா? சனாதனம் என்ன சொல்லுது? காலிலிருந்து பிறந்தான். அப்போது இந்த சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய வேலைகளை தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் இன்னைக்கு அது வழியாக மாறியதனுடைய விளைவு தான் மாரி செல்வராஜுடைய bison. இந்த சமூகம் எவ்வளவு வேதனைப்பட்டு எவ்வளவு வழிகளை சுமந்து இந்த சமூகம் இன்னைக்கு ஒரு இயக்குனராக
கபடி வீரனா இப்போ வந்து அவர் அந்த படத்துல ஒரு கபடி வீரனை வந்து போர்ட்ரே பண்றாரு சார். அந்த கபடி வீரன், கபடி ஒரு விளையாட்டை பத்தி வெளில சொல்றதுன்றது வேற. ஆனா அந்த விளையாட்டுல அந்த வீரர்கள் படுற கஷ்டத்தை வந்து இப்போ அவர் அதை ஒரு கதைகளமா அதை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னும் போது இது
இல்லை, அங்கே சாதி வந்துடும்.
ஒரு பெரிய தாக்கத்தை வந்து கிரியேட்.
அப்போது நீங்கள் மாரி செல்வராஜ் ஒடுக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் இளைஞன். அந்த இளைஞனுக்கு அந்த வழி தெரியும். அந்த வழியை தன்னுடைய சமூகம் எவ்வளவு பாடுபட்டு இந்த இடத்துக்கு வந்தது என்பதை வரலாற்றை பின்னோக்கி பார்க்கிற பொழுது அடுத்த சமூகத்துக்கு அது தெரியணுமா இல்லையா?
1990கள்ல நடந்த ஒரு படமா இது காட்டப்படுது சார்.
இப்போ ஈழ போராட்டத்தில் எத்தனை உயிர் பலியாக்கப்பட்டது என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கு தெரிஞ்சாதான் அந்த சுதந்திரத்திற்காக நேதாஜி இந்தியாவில் இந்த சுதந்திரத்துக்காக எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தினார் என்று வரலாற்று பக்கங்களில் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் அது சொல்லப்பட வேண்டும்.
நிறைய பெண்கள் சீரழிக்கப்பட்டதா கூட சொல்லப்படுது இல்லை சார் இந்த விளையாட்டு.
அதாவது யுத்தங்கள் நடந்த பொழுது எதுவுமே வரைமுறையே இல்லை, காட்டு மிராண்டி தர்பார் தான் நடக்கும். அப்போ இதையெல்லாம் திரைப்படமாக சொல்லக்கூடிய இளைஞர்கள் தான் இன்றைக்கி ப. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜ்.
இந்த மாதிரியான ஒரு படங்கள் எடுக்கிறதுனால ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை மட்டும் தூக்கி பிடிக்கிற மாதிரியும் ஒரு கட்டமைக்கப்படுதே சார். அது எந்த அளவுக்கு பார்க்கப்படுது சார்?
தூக்கியே இதை எங்கேயுமா தூக்கி பிடிக்கிறாங்க. இன்னும் அவன் எஸ்சியாக தானே இருக்கான் அந்த மக்கள். எஸ்சி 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 கவின் ஏன் கொல்லப்படுறான்? எந்த சமூகம் தூக்கி பிடிச்சி ரொம்ப உயரமாக போயிருச்சா? சுர்ஜித்துக்கு கவினுக்கு என்ன கருத்து வேறுபாடு? இந்த சாதி தானே. நீங்கள் சுர்ஜித்துடைய சகோதரியை ஒரு மேல் சாதி, ஒரு முதலியாரோ பிள்ளைமாரோ அந்த சகோதரியை விரும்பி இருந்தா அருவா பேசியிருக்குமா? பேசியிருக்குமா? அருவா பேசியிருக்காது. ஏன்? அவள் கௌரவப்படுத்தப்பட்டிருப்பாள்.
இப்போ கூட ராமச்சந்திரன் ஆர்த்தி வழக்கு இப்போ 2 நாள்
அதுதான் அங்கே எது எது தடுக்குது? சனாதனம் தடுக்குது, சாதி தடுக்குது. ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாகவே வாழ்நாள் முழுவதும் வாழணும் என்பது எந்த நியதி? யார் சொன்னா? அப்படி சொல்லுகிற எதையே தீ வைத்து கொளுத்த வேண்டாமா? இந்த இனம் எவ்வளவு போராடி பாடுபட்டு இந்த இனம் இன்னைக்கு ஒரு இடத்திற்கு வந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சமூகம் முழுக்க முழுக்க இன்னும் ஒடுக்கப்பட்ட சமூகமாகவே இருக்கு. வேங்கை வயலில் இன்னைக்கு வரைக்கும் நீதியே கிடைக்கல. திண்ணியத்தில் மலந்திங்க சொல்லி அடிக்கிறான். நடக்குதா இல்லையா? பாப்பாரப்பட்டி கீரிப்பட்டியில் ஜனநாயக ரீதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அந்த சீட்டில் உட்கார முடியல. நடக்குதா இல்லையா? எனக்கு ஒரு தோழர் ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பார், அரவக்குறிச்சியில் எங்களால் ஒரு பஸ் ஸ்டாப்பு அமைக்க முடியல. பஸ் ஸ்டாப் அமைச்சா என்ன நடக்கும்? ஒரு சின்ன கட்டுவான், எதில்? சிமெண்ட்லேயே.
பஸ் ஸ்டாப்ல.
அதில் தலித் மக்கள் உட்கார்ந்துருப்பான். இதற்காக அந்த பஸ் ஸ்டாப்பே கட்டாமல் வச்சுருக்கான் அதிமுக திமுகவை சேர்ந்த ஆதிக்க சாதி. நம்ம போகும்போது உட்காந்துருப்பான்டா அவன். இந்த கொடுமை எங்காவது உலகத்தில் நடக்குதா?
ஆனாலும் இன்னும் சீட்டு இல்லாம இருக்கு
பஸ் ஸ்டாப்பே இல்லை. எங்கே உட்காந்துருக்கான்? தரையில் உட்காந்துருக்கான், மண்ணில் உட்காந்துருக்கான். வரி கட்டுற மக்கள், ஓட்டு போடுகிற மக்கள். நீங்கள் மருதமலை பக்கம் காலனிக்குள்ளே பஸ்ஸு போகக்கூடாதான். ஏன்? அவன் ஏறி உட்காந்துட்டு வருவான். நாங்களும் உட்காந்துட்டு வரணுமா? எங்களுக்கு
சார். இப்போ இந்த ஜெனரேஷன் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்வு எங்க போயிட்டு இருக்கு? ஏஐன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் வந்து நம்மளை ஆட்சி
அதெல்லாம் அந்த மக்களுக்கு இன்னும் போய் சேரலாமா? என்னைக்கு இந்த எஸ்சி பட்டியலை எடுக்கிறானோ இவர்களுக்கு எஸ்சி
இப்போ கூட ராமச்சந்திரன் ஆர்த்தி வழக்கு இப்போ 2 நாள்
அதான் அங்க எது எது தடுக்குது?
எஸ்சி எஸ்சி இந்த பட்டியலிருந்து என்னைக்கு வெளியேற்றப்படுகிறானோ
சனாதனம் தடுக்குது, சாதி தடுக்குது.
சார், இப்போ இந்த ஏஐ உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ
இவர்களுக்கு எஸ்சி
அதான் அங்க எது
இப்போ அங்க
எஸ்சி எஸ்சி இந்த
எது தடுக்குது?
இருக்கிறவங்களும் வந்து நல்ல ஒரு
சனாதனம் தடுக்குது,
பட்டியலிருந்து என்னைக்கு
படிச்சு நல்ல ஒரு
சாதி தடுக்குது.
வெளியேற்றப்படுகிறானோ
திறமைசாலிகளாகவும் இருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது இல்ல நம்ம வந்து இனிமே
இவர்களுக்கு எஸ்சி எஸ்சி
அதான் அங்க எது?
அந்த அடுத்த ஜென்ரேஷன், அந்த முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வேணா அது புரியாம இருக்கலாம். இப்ப படிச்ச சமுதாயத்துல இருக்கிற அந்த ஜென்ரேஷன்ல இப்ப கவின் சுர்ஜித் விஷயத்துல கவின் எதுக்கு சார் சுர்ஜித்தை வெட்டணும்? அவனும் படிச்ச பையன் தானே சார். அப்ப சுர்ஜித்தை நம்ம ஈக்குவலா பார்க்கணுன்ற அந்த அறிவு எங்க அவங்களுக்கு இல்லைன்றது தான் சார் என்னோட கொஸ்டின்.
இதுதான் சரியான கேள்வி. இதில் என்னன்னா, நீங்கள் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களாகவே இன்னும் பார்க்குறான். இந்த ஏஇலாம் அவங்கள்ட்ட போகவே இல்லை. இந்த ஏஇலாம் அவங்கள்ட்ட போகவே இல்லை. இப்போது சுர்ஜித் கவினை ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான்னா, சுர்ஜித்தினுடைய சகோதரியை கவின் திருமணம் செய்தால் அந்த சமூகம் என்ன தெரியுமா சொல்லும்? இந்த சுர்ஜித்துடைய சகோதரி ஒரு ஒடுக்கப்பட்டவனை கல்யாணம் பண்ணிட்டா.
ஆனா அவன் படிச்சிருக்கான் ஒரு
இருமா இருமா, அப்போ அந்த குடும்பம் ஒதுக்கப்படும். எங்கிருந்து?
அந்த சமூகத்தில் படிச்சு நல்ல ஒரு திறமைசாலிகளா
வந்து நல்ல ஒரு
புரியுதா உங்களுக்கு? இப்போ இன்னும் அந்த குடும்பம் சுர்ஜித்துடைய குடும்பம், அப்பா போலீஸு, அம்மா போலீஸு, அம்மா படிச்சிருக்கு, அப்பா படிச்சு, சுர்ஜித் படிச்சிருக்கான், சுர்ஜித்துடைய சகோதரி படிச்சிருக்கான்.
அந்த குடும்பம் சுர்ஜித்துடைய குடும்பம், அப்பா போலீஸ், அம்மா போலீஸு, அம்மா படிச்சிருக்கு, அப்பா படிச்சு சுர்ஜித் படிச்சிருக்கான், சுர்ஜித்துடைய சகோதரி படிச்சிருக்கான்.
சுர்ஜித்துடைய சகோதரி ஒரு ஒடுக்கப்பட்ட கவினை திருமணம் செய்தால் அந்த குடும்பம் சாவு வாவு கல்யாணம் கச்சேரி நல்லது கெட்டதுக்கு சேர்த்தவே மாட்டான், ஒதுக்கிடுவான்.
சுர்ஜித்துடைய சகோதரி ஒடுக்கப்பட்ட கவினை திருமணம் செய்தால் குடும்பம்
இந்த ஊரை விட்டு ஒதுக்குங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அவர்
புரியுதா?
சாவு வாவு கல்யாணம் கச்சேரி.
அண்ணன் தம்பி புழங்க கூடாதுன்னு சொல்ற அந்த
புரியுதா? அப்போ அவன் அப்போ இந்த சமூகம் நம்மளை ஒதுக்குவதற்கு முன்னால் நாம இதை தடுக்கணும். அதுக்கு தான் அருவாள் எடுக்கிறான்.
அது தொடர்கதையா இந்த ஆவண கொலைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு சார். இப்போ இந்த ராமச்சந்திரன் ஆரத்தி கூட இந்த விஷயத்துல
நடந்துட்டே இருக்கு. அப்போ என்ன காரணம்னா, ஒடுக்கப்பட்ட மக்களை அங்கீகரிப்பதற்கு பல சட்டம் இருக்கு. எல்லாம் நாக்கு வலிக்கத்தான் பயன்படுது. ஆனால் நீங்கள் அரசியல் கட்சிகளே அரசாங்கமே யாரால் இயக்கப்படுது? ஆதிக்க சாதிகளால் இயக்கப்படுது. புரியுதா? ஆதிக்க சாதி அவன் அப்பாவியாக கிடக்கிறான், தட்டு தடுமாறி கிடக்கிறான். எங்கே? தரையில் கிடக்கிறான். யார் தப்பு? அந்த மக்களுடைய தப்பா? யாருடைய தப்பு? ஒடுக்கப்பட்ட மக்களை அவன் சொந்த சாதி ஒடுக்கப்பட்ட மக்களோடு சம்பந்தம் செஞ்சால் அவனை விளக்கியே வச்சிடறான்.
இது எத்தனை காலங்களுக்கு இது போக போகுது சார்?
இது மனித அறிவு, மனித ஆற்றல் என்றைக்கு இவனுக்கு பகுத்தறிவாக வந்து இந்த சனாதனத்தை ஒழிக்கிறானோ எரிக்கிறானோ, கோயிலுக்கு விட மாட்டேங்கிறானே, தண்ணி மோக்கருக்கு விட மாட்டேங்கிறானே.
சார், மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணும்போது இருந்த அந்த பிரச்சனைகளை விட ஜாதி விட்டு ஜாதி பண்ற கல்யாணங்கள் தானே சார் ரொம்ப பிரச்சனைகளை கொண்டு வர மாதிரி எனக்கு
அதுதான் அதை அவன் ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்கப்படுகிறவன் அங்கீகரிக்க மாட்டேங்கிறான். எங்கே எரர் இருக்குன்னு தெரியுதா?
புரியுது சார்.
நான் சாதி பேரெல்லாம் சொல்ல வரல. ரெண்டு சாதிமா, ஒன்று ஒடுக்குகிற சாதி, அவன் மேலே இருக்கான். ஒடுக்கப்படுகிற சாதி எங்கே இருக்கான்? கீழே இருக்கான்.
இன்னைக்கு
இவனை அங்கீகரிக்க மாட்டேங்கிறான், அவனை சேரிங்கிறான், காலனிங்கிறான். அந்த மக்கள்
சார் அந்த காலனிலாம் பிரிட்டிஷ் காலத்துல கொண்டு வந்த ஒரு விஷயம் தானே சார்.
அதான் பிரிட்டிஷ்கார காலத்தில் சனாதனம் 1000 வருடங்களுக்கு முன்பு கொண்டு வந்தது.
இன்னுமே
பிரிட்டிஷ்காரன் வந்து அதை உடைக்கிறான். பிரிட்டிஷ்காரன் வந்து தான் சுப்பனை கை கொடுக்குறான், how to two கை கொடுக்குறான், அவனை கிறிஸ்டினில் சேர்த்துக்கிறான், முஸ்லீமாக மாறுறான் அவன்.
அந்த காலனின்றது.
இந்த சனாதனம் அவனை ஒடுக்கி ஒடுக்க ஒடுக்கி படிக்கக்கூடாதுங்கிறான், வேட்டி கட்டக்கூடாதுங்கிறான், சட்டை போடக்கூடாதுங்கிறான், அடிமையாக இருக்கணுங்கிறான். பெரியார் தான் சொல்லுவார், ஆடுகளும் மாடுகளும் கேவலம் மலம் திங்கிற நாய்களும் நடமாடக்கூடிய வீதிகளில் ஏண்டா மனுஷன் போகக்கூடாதான்னு கேட்குறாரு. அப்போது மேல் சாதி வீதியில் யார் போகக்கூடாது? ஒடுக்கப்பட்டவன் போகக்கூடாது. போடா தீட்டு. வாஞ்சிநாதன் என்ன பண்ணா, ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் பிரசவ வழியில் ஆடு மாடுகளை போல நடு தெருவில் வேகாத வெயில கையை காலை வெட்டிட்டு கிடக்கிறான். அந்த வழியாக போன ஆஸ்துரை பதறி போய் ஒரு ஆங்கிலேயன் தன்னுடைய சாரட்டு வண்டியில் எடுத்து வச்சுட்டு ஆதிக்க சாதி வீட்டு வழியாக மருத்துவமனைக்கு போகுது. அதுதான் அவன் செஞ்ச தப்பு. ஆஸ்துறையை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொள்வதற்கு அதுதான் காரணம். ஆவணம் இருக்கு, போய் பாருங்க. அப்போது ஒரு ஒடுக்கப்பட்ட பெண் பிரசவ வழியில் கதறா, தள்ளி நின்னா ஏதோ ஆடு மாட வேடிக்கை பார்க்குறத போல பார்க்குறான். ஆங்கிலேய துறை பொண்டாட்டியோட சாரட்டு வண்டியில் வந்தவன் இறங்கிட்டு யாரை அந்த தாழ்த்தப்பட்ட சகோதரியை மருத்துவமனை கொண்டு போகிறான். அதுதான் அவன் செஞ்ச சனாதனத்தை உடைச்சிட்டான். இப்போ எப்படி கவாய் மீது செருப்பு வீசப்படுகிறது? செருப்பு வீசினதுக்கு தான் திருமாவளவன் கண்டன கூட்டம் போடுறார். அப்போது பசுபதி பாண்டியனை பொறுத்தவரை பசுபதி பாண்டியன் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவன். இப்போ அந்த அந்த தலைவன் இல்லை, அந்த ஆள் கண்டிப்பாக உயிரோடு வந்தால் பிஜேபியில் சேர்ந்தே இருக்க மாட்டார். John Pandian BJP, Krishnasamy BJP. ஏன்? தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அந்த சமூகத்தை ஒரு கவசமாக வைத்துக்கொண்டு பல கோடி சொத்து சேர்ந்துருச்சு இரண்டு பேரும். அப்போ பசுபதி பாண்டியன்கிட்ட ஒன்றும் இல்லை. போராளியாக வாழ்ந்து போராளியாக இருந்து போராளியாக மடிந்தவருடைய கதை தான் இந்த பைசன் கதை.
ஃபைன் சார், இந்த பைசன் கதை இப்போ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து இளைஞர்கள் கிட்ட வந்து கிரியேட் பண்ண போகுதுன்றது தெரியல. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு கபடி, அதாவது தமிழர்களோட பாரம்பரியம் வந்து ஒரு
இல்லை, அது அப்படி இல்லை, முழுமையாக சொல்லாமல் சினிமா பாணியில் சொல்லியிருக்கார், அவ்வளோதான்.
சொல்லியிருக்காங்க. அது அது இன்னும் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ரொம்ப அழகாக அந்த பசுபதி பாண்டியன் பற்றி நிறைய பேருக்கு இப்போ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது சார். உங்கள் மூலமாக கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்துருக்கோம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.